SNB property YouTube சேனல்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தா பாவை கல்வி நிலையத்தில் இருக்கிறாங்க. பக்கத்துலேயே டூப்ளெக்ஸ் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தா உங்களுக்கு மாத வாடகை 20,000 வந்துட்டுருக்குதுங்க. கீழேயும் குடியிருக்காங்க ஃபேமிலி, மேலேயும் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. ஒரு மாணவர்களுக்கு ரூபாய் 2000 கட்டணம் வாங்குறாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரே கையெழுத்துங்க, சிங்கிள் கையெழுத்து, மணலில் கட்டிருக்கிறாங்க இந்த வீடு. பாவை கல்வி நிலையத்து பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அதாவது கீழே நிலத்தோட அளவு வந்து உங்களுக்கு 25க்கு 40, 1000 சதுரடி. மேலேயும் ஒரு வீடு கட்டிருக்கிறாங்க, 25க்கு 40, 1000 சதுரடி. SNB property YouTube சேனல்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து உடனடியே வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக அட்வான்ஸ் கொடுத்து கரையை எடுத்துக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு ரீசேல் மதிப்புடையது. அதாவது தேசிய நெடுஞ்சாலை பக்கமாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வாங்கி விற்றாலும் ஒரு லாபம் கிடைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய இப்போ வாடிக்கையாளர்கள் விற்க முடியல அப்படின்ட்டு விளம்பரம் பண்ணி விற்று பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பலனடையலாம். 1000 சதுரடிங்க, டூப்ளெக்ஸ், போர் வசதியும் இருக்குது இதில். இதாங்க இந்த இடம். மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. பக்கத்துலாம் பார்த்துட்ருக்கீங்க, எல்லாம் வீடு கட்டி வாடகை விட்ருக்காங்க. இருக்கிற எல்லா வீடுமே கட்டி வாடகை விட்ருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற வீடும் கட்டி வாடகை விட்ருக்காங்க கல்லூரி மாணவர்களுக்கு. இடம் வந்து வடக்கு வாசப்படிங்க. இந்த இடம் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வடக்கு வாசப்படி வச்சு கட்டிருக்கிறாங்க. டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.